அடுத்தபடியாக இந்த நூலினுடைய வெளியீட்டு நிகழ்வு நடைபெறும். வெளியீட்டுரையை நிகழ்த்துமாறு அருட்பணியாளர் அருட்கவி அருட்திரு சேனா அன்புராசா அவர்களை அழைக்கின்றேன். அவரை பற்றிய அறிமுகம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஆனாலும் ஒரு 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 சின்ன ஒரு குறிப்பு நான் சொல்ல வேண்டும். அவருடைய பேர் இன்றைக்கு பார்த்திருப்பீர்கள், அருட்கவி என்ற ஒரு பேரும் சேர்ந்திருக்கிறது. இது அண்மையிலே அவர் பெற்றுக்கொண்ட ஒரு சாதனை. இந்தியாவினுடைய பல்கலைக்கழகத்திலே இருந்து வந்தவர்களிடம் பயின்று பத்தாயிரம் எத்தனை கவிதை பத்தாயிரம் ஆயிரம் கவிதைகளை தொகுத்து அவருக்கு இந்த அருட்கவி என்ற அந்த பட்டம் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதை விட மேலதிக விடயங்கள் உங்கள் எல்லாருக்கும் நிறைய தெரியும். ஆகவே அருட்கவி அன்புராசா அடிகளாரை இந்த நூலினுடைய வெளியீட்டுரையை நிகழ்த்தும்படியாக அன்போடு அழைக்கின்றேன்.
கரவையூர் செல்வம் அடிகளாரின் உறவுகள் என்ற நூல் வெளியீட்டின் நிகழ்வினுடைய தலைவர் அருட்கலாநிதி யோ போல்ரகான் அடிகளார் அவர்களே, இந்நூலை மதிப்பீடு செய்ய வந்திருக்கின்ற உள மருத்துவ நிபுணரும் எழுத்தாளருமான யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்திய நிபுணர் எஸ் சிவதாஸ் அவர்களே, இன்னும் இந்த நூலினுடைய மதிப்பீட்டை மேலதிகமாக ஆய்வு செய்ய வந்திருக்கின்ற இலங்கை திருஅவையினுடைய யாழ் குரு முதல்வர் திருவருட்பணி எஸ் டி வி செல்வன் அடிகளார் அவர்களே, யாழ் மறைமாவட்டத்தினுடைய குரு முதல்வர் ஜே பி ஜெபரட்னம் அடிகளார் அவர்களே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, நூல் ஆசிரியர் கரவையூர் செல்வம் அடிகளார் அவர்களே, விருந்தினர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து நிற்கின்றேன். இரண்டு நாட்களுக்கு முன்பதாக அச்சிடப்பட்ட நூலை என்னிடம் தர வேண்டும் என்று நூலாசிரியர் விடாப்படியாக கேட்டு நின்றார். நான் சொன்னேன், நான் வெளியீட்டு உரையைத்தான் ஆற்ற இருக்கிறேன், நூல் எனக்கு அவசியமில்லை. அந்த நூலினுடைய பிரதியை நான் ஏற்கனவே பார்த்து விட்டேன், அதனால் இந்த மழைக்குள் நீங்கள் அலைய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, அப்படி நீங்கள் கட்டாயம் தர வேண்டியிருந்தால் நானே வந்து வாங்குகிறேன், யாழ்ப்பாணத்தில் தான் நிற்கிறேன் என்று ஒரு எஸ்எம்எஸ்ஐ குறும் செய்தியை அனுப்பி வைத்தேன். அவர் இல்லை, அந்த நூலை நான் தர வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்றார்.
அப்போ நான் அனுப்பின இங்கிலீஷ் தான் அவ்வளவு சரியில்லை, அவருக்கு விளங்க இல்லை போல தமிழ் எழுதின நான். வயது போன காலத்தில் சொல்றது கேட்காது, கேட்டாலும் விளங்காது என்று பதில் வர இல்லை. ஆனால் கோவப்பட மாட்டாருன்னு எனக்கு தெரியும். சொன்னால் நம்ப மாட்டீங்க. விடியப்புறம் ஏழரைக்கு கீழே நின்று நான் முதலாம் மாடியில் இருக்கிறேன். நான் அன்பு அன்புன்னு ஒரு சத்தம் கேட்குது. நூலோடு வந்து நிற்கிறார். வந்து நூலை தந்து போட்டு சொன்னார், வயது போன காலத்தில் கேட்காது, கேட்டாலும் விளங்காது, விளங்கினாலும் ஒரு இடத்துல இருக்காது. அப்ப நான் சொன்ன குறிப்பு மிக துல்லியமானது, சரியானது என்பதை நான் புரிந்து கொண்டேன். கொஞ்சம் அசாதாரண சூழல் என்றபடியினாலே இப்படி கொஞ்சம் வார்ம் அப் செய்தால் எங்களுடைய உரைகளையும் கொஞ்சம் கேட்பீர்கள் என்ற காரணத்தினாலே அந்த இன்சிடென்ட் நன்றாக இருந்தது. ஆகவேதான் அதனை நான் சொன்னேன். ஃபார் என்னதை சொன்னாலும் குறை நினைக்க மாட்டார், கோவப்பட மாட்டார். நாங்கள் விரும்பியதை விரும்புவது போல கதைக்கலாம், பேசலாம் என்ற காரணத்தினாலே அதையும் சபை சபையிலே நான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அசாதாரண சூழலில் சாதாரணமாக கூடி வந்திருக்கிறோம். இது இயற்கையின் ஆசீரா அல்லது இறைவனின் அருளா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம் ஒரு நல்ல நோக்கத்திற்காக. ஏற்கனவே தலைவர் அதனை அழகாக தன்னுடைய குறிப்பிலே சொல்லியிருந்தார். அஞ்சலியுரை, அருளுரை, அறிமுக உரை, அணிந்துரை, ஆசியுரை, எண்ணுரை, ஏற்புரை, சிறப்புரை, திறப்புரை, தெய்வீக உரை, தொகுப்புரை, தொடக்க உரை, நயப்புரை, நன்றியுரை, பதவுரை, பதிப்புரை, பாராட்டுரை, இன்னும் முடியலை, முகவுரை, முடிவுரை, முன்னுரை, வரவேற்புரை, வாழ்த்துரை, விமர்சன உரை, வியப்புரை, விரித்துரை, விளக்க உரை, வெளியீட்டுரை என தமிழில் நாற்பத்தி நான்கு வகை உரைகள் இருப்பதாக அறிகிறோம். இவ்வுரைகள் பற்றி கலாநிதி மனோன்மணி சண்முகதாஸ் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன் ஒரு கட்டுரையை எழுதியிருந்தார் என்பது கவனிக்கத்தக்கது. நான் இங்கு வெளியீட்டுரையை ஆற்ற அழைக்கப்பட்டிருக்கிறேன். வெளியீட்டுரை இரண்டு விடயங்களை அடிப்படையாக கொண்டது. முதலாவது விடயம், இந்நூல் வெளியீட்டின் நோக்கையும் இலக்கையும் சுட்டிக்காட்டி நூலின் தகுதிப்பாட்டை எடுத்துரைப்பதாகும். இரண்டாவது விடயம், உரை நிலையின் தகுதியும் புலமையும் பொருள் தெளிவும் உடைய ஒருவர் இவ்வுரையை ஆற்ற தகுதியானவர் என்பதாகும். அவ்வகையில் இந்நூல் வெளியீட்டின் நோக்கையும் இலக்கையும் நிச்சயமாக இந்த வேளையில் நான் எடுத்துரைப்பேன். ஆனால் இவ்வுரையை ஆற்றுவதற்கான அழைப்பை ஏற்றுக்கொண்ட பின்னர்தான் வெளியீட்டுரை ஆற்ற வேண்டியவரின் தகுதிப்பாடு பற்றி உண்மையில் நான் அறிந்து கொண்டேன்.
என்ன காரணத்தை சொன்னாலும் நூலாசிரியர் நம்மை விட்டுவிட மாட்டார் என்ற ஒரே காரணத்தினால் இவ்வுரையை நம்முடைய இயலுமைக்கேற்ப ஆற்றத் துணிந்தேன். கரவையூர் செல்வம் அடிகளாரை பற்றி அறியாதவர்கள் இல்லை என்று கூறக்கூடிய அளவுக்கு தம் பேச்சாலும் பிரசங்கத்தாலும் எழுத்தாலும் கருத்தமர்வுகள் மாநாடுகள் நடத்துவதாலும் நம் சமூகத்தில் நன்கு அறியப்பட்ட ஒருவர். முதியவர் வயதில் வருடத்தில், ஆனால் இளையவர். முகம் சிரிக்குது, சிந்தனையில் தேடலில் தன்னை ஒரு பயணியாகவும் தேடுநராகவும் ஆக்கிக் கொண்டு அவ்வாறே தன்னை அடையாளப்படுத்துவதில் கரவையூர் செல்வம் அடிகளாருக்கு தனி இன்பம் உண்டு. நெருங்கி பழகியவர்களுக்கு அது தெரியும். அதனின் வெளிப்பாடுதான் இந்நூல் என்று கூட சொல்லலாம் போல் எனக்கு தெரிகிறது. இவரில் எனக்கு பிடித்த விடயங்களுள் ஒன்று என்னவென்றால், புதிய சிந்தனைகளை உற்பத்தி செய்பவர், புதிய சிந்தனைகளை ஆர்வத்துடனும் திறந்த மனத்துடனும் வரவேற்பவர், அவற்றை வாழ முயற்சிப்பவர். ஏற்கனவே எட்டு நூல்களை ஆக்கி தந்த நூலாசிரியர் இவர். தமிழிலும் தொடர்பாடல் துறையிலும் உளவியல் உளவளத் துறையிலும் பாண்டித்தியம் பெற்றவர். பிரபஞ்ச ஆன்மீகத்தில் வளர்பவர், அதனை வாழ்பவர். இவர் எழுதிய மாறிய எனது பாதை மாற்றியவர் யாரோ என்ற நூல் கடந்த ஆண்டு வெளியிடப்பட்டது. ஓராண்டு கூட ஆகவில்லை இன்னும். அந்நூலின் தலைப்பில் எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கிறது. உண்மையில் மாறிய எனது பாதை மாற்றியவர் யாரோ என அவர் தலைப்பிட்டிருந்தாலும் மாறிய எனது பாதை மாற்றியவர் நானே என்றும் கூறலாம் போல் தோன்றுகிறது. அந்த நூலை படித்தவர்கள் அதனை அறிவார்கள். அந்நூலை தொடர்ந்து உறவுகள் என்ற இந்நூல் இன்று வெளிவருகிறது. முன்னைய நூலின் சிந்தனை ஓட்டத்தின் ஒரு தொடர்ச்சியாகவும் இந்நூலை பார்க்கலாம் என்ற காரணத்தினால்தான் முன்னைய நூலை தொட்டு காட்ட வேண்டி ஏற்பட்டது. இந்நூல் உறவுகள் ஓர் உளவியல் பாலியல் ஆன்மீக பார்வையை, கருத்து நிலையை, நோக்கு நிலையை கொண்டு ஆக்கப்பட்டிருக்கிறது. என் பார்வையில் இந்நூல் மிக மிக முக்கியமான ஒரு நூல். காரணம், நம்முடைய வாழ்வின் மையமாகிய உறவை உளவியலோடும் பாலியலோடும் ஆன்மீகத்தோடும் இணைத்து பேசுவதனாலாகும். நமது வாழ்க்கை பயணத்தின் வாழ்வியல் பற்றிய தேடலில் நமக்கு முழுமையான பார்வையை தருகின்ற ஒரு நூலாக நான் இதனை பார்க்கிறேன். நம் சமூகத்தில் மிக நீண்ட காலமாக பாலியல் பற்றி பேசுவது, உரையாடுவது, அதிலும் கலந்துரையாடுவது அசிங்கமானதாக, தடை செய்யப்பட்ட ஒரு கருப்பொருளாக இருந்து வருகிறது. இத்தகைய சிந்தனை இன்றும் நம் மத்தியில் பலரிடம் இருக்கிறது.
இவ்வாறு இருந்த காரணத்தினாலோ என்னவோ பாலியல் சம்பந்தமான பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கும் பாலியல் வன்முறைகளுக்கும் பாலியல் உளவள கோளாறுகளுக்கும் துஷ்பிரயோகங்களுக்கும் முகம் கொடுக்க வேண்டி ஏற்பட்டதோ என எண்ணத் தோன்றுகிறது. இது பற்றி ஆசிரியரும் தமது நூலில் குறிப்பிடுகிறார். இவ்யதார்த்தத்தை பற்றி சிந்திக்க நம்மை அவசரமாக அழைத்து நிற்கின்றது இந்நூல். இத்தகைய யதார்த்தத்தை கருத்தில் கொண்டுதான் தற்போதைய அரசு கல்வி சீர்திருத்தத்தில் பாலியல் கல்வி இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டது என நினைக்கிறேன். அவர்கள் உணர்ந்து கொள்வதற்கு முன் நம் சமூகத்தின் தேவையை கரவையூர் செல்வம் அடிகளார் உணர்ந்து கொண்டது அவரின் அனுபவத்தின் பட்ட அறிவின் பட்டறிவின் முதிர்ச்சியை காட்டுவதாக நான் உணர்கிறேன். பாலியல் கல்வியை பாடத்திட்டத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை தற்போதைய அரசின் கல்வி சீர்திருத்த குழுவினர் சில மாதங்களுக்கு முன் முன்மொழிந்த போது சில படித்த பிரபல்யமான சமய தலைவர்கள் கூட பதட்டப்பட்டார்கள், பயப்பட்டார்கள், பதறினார்கள். ஏன் ஏன் என்ற கேள்வியை நான் எனக்குள் எழுப்பினேன். பாலியல் என்ற வார்த்தை இவர்களுக்கு எங்களுக்கு இதுவரையில் ஊட்டியிருக்கிற சிந்தனை மிகவும் எதிர்மறையானதாக இருந்திருக்கிறது என்பதற்கு இவர்களின் பதட்டமும் பயமும் பதறுதலும் ஒரு சான்றாக இருக்கிறது என நான் நினைக்கிறேன். பெயர்களை குறிப்பிடவில்லை, அதற்கு பல காரணங்கள் உண்டு. அந்த செய்திகளை பற்றி நீங்கள் நன்கு அறிவீர்கள். மீண்டும் சொல்கிறேன், பாலியல் என்ற வார்த்தையை கேட்டவுடன் சில படித்த சமூக சமய பொறுப்புடையவர்கள் ஆதங்கப்படுகிறார்கள், அங்கலாய்க்கிறார்கள். உண்மையில் பாலியல் ஆங்கிலத்தில் ஹியூமன் செக்ஷுவாலிட்டிக்கும் பிறப்புறுப்பு பாலியல் ஜெனிட்டல் செக்ஷுவாலிட்டிக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் பாலியல் என்றவுடன் எதையோ எதையெல்லாம் கற்பனை செய்து கொள்கிறார்கள் போலும், அல்லது இன்னொரு வகையில் பாலியல் பற்றிய முழுமையான தெளிவில்லாமல் இருக்கிறார்கள் போலும். பாலியல், அதாவது ஆங்கிலத்திலே ஹியூமன் செக்ஷுவாலிட்டி, மிகவும் இயல்பானது, சாதாரணமானது, அழகானது, மிக முக்கியமானது, கடவுளுடைய பார்வையில் புனிதமானது என்பதுதான் நம் வேதங்கள் கூறும் போதனை. இது புரியாமல் பாலியல் என்றதும் பல படித்தவர்கள் கூட பதறுகிறார்கள். இது பற்றி நாம் பதற வேண்டிய தேவையில்லை. காரணம், நாம் அவ்வாறே படைக்கப்பட்டிருக்கிறோம், கடவுளாலே உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில்தான் கரவையூர் செல்வம் அடிகளார் ஆக்கி தந்திருக்கும் உறவுகள் என்ற இந்நூல் இன்றைய சூழலில் இக்காலத்தில் நமது சமுதாயத்தில் மிகவும் முக்கியமான காலத்தின் தேவையாக நம் கவனத்தை பெற வேண்டிய நூலாக இருக்கிறது என்பதை அழுத்தி கூறுவது அவசியமானது என நான் நினைக்கிறேன். உறவுகள் என்ற இந்நூல் நம் வாழ்வு பற்றி பேசுகிறது. வாழ்வில் வரும் இயல்பான சவால்களை பற்றி பேசுகிறது. அச்சவால்களை எப்படி எதிர்கொள்ளலாம் என்பது பற்றி பேசுகிறது. இதனை வாழ்வின் மிக முக்கியமான நாம் எல்லோரிலும் பிறப்பிலிருந்தே அமைக்கப்பட்டிருக்கும் நம் எல்லோரிலும் பிறப்பிலிருந்தே அமைக்கப்பட்டிருக்கும் பாலியல் கருத்து நிலையிலிருந்து உளவியல் ஆன்மீக நோக்கு நிலையிலிருந்து அடிகளார் பார்க்கின்றார். பெற்றோர், ஆசிரியர், வழி நடத்துனர், உளவள துணையாளர், சமூக சமய தலைவர்கள் கட்டாயமாக படிக்க வேண்டிய ஒரு நூல். அப்போதுதான் நாம் ஒவ்வொருவரும் நமக்கென்று வெட்டி கட்டி பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது கிணறுகளிலிருந்து வெளிவந்து பரந்த இந்த உலகை பார்க்க முடியும். இப்பரந்து விரிந்த உலகை நம் குழந்தைகளோடு பகிர்ந்து கொள்ள முடியும். அதற்கு இந்நூல் நிறைவாக துணை செய்யும் என்று உறுதிபட இந்த இடத்திலே நான் கூறுவேன். நிறைவாக, ஓர் எழுத்தாளனுக்கு தெளிவு வேண்டும், அதை தைரியமாக சொல்லுகின்ற துணிவு வேண்டும், அதை நாசூக்காக சொல்ல வேண்டும் என்பார் அறிஞர் அண்ணா. கரவையூர் செல்வம் அடிகளார் அவர்களிடம் இம்மூன்று பண்புகளும் ஒருங்கே அமைந்திருக்கின்றன என்பது என் வாசிப்பினூடாக அவரது எழுத்துக்களில் நான் கண்டுகொண்டவை. சில எழுத்துக்களை, சில நூல்களை வாசிக்க வேண்டும், சில நூல்களை அப்படியே விழுங்கிவிட வேண்டும், சில நூல்களை மட்டும் வைத்து அசை போட வேண்டும் என்பார் இன்னும் ஒரு அறிஞர். கரவையூர் செல்வம் அடிகளாரின் உறவுகள் என்ற இந்நூல் நீங்கள் வாங்கி வைத்து பிறரையும் வாங்க தூண்ட வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அசை போட வேண்டிய ஓர் அருமையான நூல் என மீண்டும் ஒரு தடவை கோடிட்டு காட்டி இவ்வளவு நேரமும் ஆர்வமுடன் செவிமடுத்ததற்கு என் நன்றிகளை கூறி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.